ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
இன்னும் ஒரு வாரத்தில் தீபாவளி பண்டிகை வரவுள்ளது. ஏற்கனவே நாடு முழுவதும் பட்டாசு வெடிக்க கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அது குறித்து எமது செய்தியாளர் சத்தியகுமார் பொதுமக்களிடம் நடத்திய நேர்காணலை இப்போது பார்க்கலாம்.
கவர்மெண்ட்டு ஒரு டைம் சொல்லுது, அந்த டயத்துக்குள்ளே வெடிச்சிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளவு சிரமம் ஏற்பட்டாலும் அவங்க தன்னை பாதுகாத்துக்கிறாங்க. அப்படி இல்லாத நேரம் எந்த நேரம் வெடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு வேலை பார்க்கும்போது அந்த வேலையின் மூலமாக அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படத்தான் செய்யுது. வயதானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, ஹார்ட் பேஷண்ட்டு, அது மாதிரி வந்து குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் பாதிப்பு நிச்சயம் இருக்குது. ஏன்னா அதிர்வுகள், அந்த அதிர்வுகளில் குழந்தைகள் திடுக்குன்னு, வயசானவங்களுக்கு நேரடியாக தாக்குற மாதிரி வீடுகளே அதிர்ற மாதிரி இருக்கு.
பட்டாசுகளை வெடிக்கும் போது என்ன மாதிரி உணர்வுகள் இருக்கும் உங்களுக்கு? எப்படி இருக்கும் உணர்வு?
எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க? ஆமாம், இது கொஞ்சம் அந்த இடத்துல சந்தோஷமா இருக்கும் சார். அவங்க பிள்ளையோட எல்லாம் பண்ணுறது, புது ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டு வச்சுக்க சந்தோஷமா இருக்கும். ஆமாம், வேற ஒன்றும் இல்லை. நிறைய கட்டு தட்டுப்பாடு கொண்டு வர்றாங்க. இதை ஜாலியாக எடுத்துக்கிடலாம்.
பட்டாசு வெடிக்கும் போது உணர்வு இருக்குன்னா, பட்டாசு வந்து தீபாவளின்னா பட்டாசு இல்லாத தீபாவளியே கிடையாது. அது அவங்கவுங்க குடும்பத்தில் உள்ளவங்க வந்து அவங்கவுங்க பிள்ளையை கட்டுப்படுத்தணும். இதுதான் முறை. கட்டுப்பாடு இல்லாமல் செஞ்சோம்னா அவன் அவன் அனுபவிக்கிறான். எத்தனையோ பார்க்குறோம், எத்தனையோ வெடி விபத்து இருக்கு. சுற்றுச்சூழல் பார்த்து பிளாஸ்டிக்ல தான் ஏற்படுது. பிளாஸ்டிக்கை நீங்க உங்க உற்பத்தி பண்ற இடம் தெரியுமா தெரியாதா? அங்கேயே தடைப்பட மாட்டேங்கிறீங்க. எல்லாமே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாம எந்த ஒரு விஷயமும் நடக்குமா? அதிகாரியா இருக்கட்டும், அரசியல்வாதியா இருக்கட்டும், அவங்களுக்கு தெரியாம ஏதாவது ஒரு விஷயமா நடக்குமா? எல்லாமே தெரிஞ்சதா நடக்குது. நீங்க ஏன் கடைசியில வந்து பிடிக்கிறீங்க?
பட்டாசுகள் வெடிக்க கட்டுப்பாடுகள் தேவை என ஒரு தரப்பினரும், பண்டிகை நாட்களிலும் கட்டுப்பாடுகள் தேவைதானா என மற்றொரு தரப்பினரும் கூறியுள்ளனர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.